இட்லி மாவுலாம் இல்லாத டைம்ல உப்புமா செய்யறதுக்கு பத்தி இந்த மாதிரி ஈஸியா இன்ஸ்டன்டா ரவையும் தயிரும் வச்சு இந்த இட்லியை ஈஸியா செஞ்சு கொடுத்து விட்டுருங்க. புளிக்கெல்லாம் வைக்க வேண்டியது இல்ல. இந்த வீடியோவை சேவ் பண்ணிக்கோங்க. நிஜமா சொல்றேங்க, கோவில் பிரசாதம் மாதிரி அவ்வளோ மணமா சாஃப்டா இருக்கும். கடாயில ரெண்டு ஸ்பூன் அக்ஷயகல்பா நெய் சேர்த்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஜீரகம், பெருங்காயம் சேர்த்து பொரிஞ்சதும் குட்டி குட்டியா சாப் பண்ண பச்சை மிளகா, இஞ்சியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டு ஒரு கப் ரவையை சேர்த்து ஸ்லோ ஃப்ளேம்ல ரெண்டு நிமிஷம் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா ஆறுனதும் பவுல்ல போட்டு ஒரு கப் கெட்டியான தயிர் அண்ட் தேவையான உப்பு சேர்த்து கலந்து விட்டு கூட ஒரு கப் தண்ணி சேர்த்து இட்லி மாவு பதத்துக்கு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இட்லி தட்டுல நெய் விட்டு கலந்து வச்ச மாவை அழகழகா ஊத்தி இருபது நிமிஷத்துக்கு வேக விட்டு எடுத்தீங்கன்னா சூப்பர் சாஃப்டான இன்ஸ்டன்ட் ரவா இட்லி ரெடி. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இட்லி மாவு இல்லாத டைம்ல ரவையை வச்சு உப்புமா செய்யறதுக்கு பத்தி இந்த மாதிரி ஈஸியான இன்ஸ்டன்டான ஒரு ரெசிபி செஞ்சு கொடுத்துருங்க. இந்த வீடியோவை நம்ம தாய் குலத்துக்கு காமிச்சு நீங்க நைட்டு டிஃபனுக்கு செஞ்சு தர சொல்லிடுங்க.
ஊறுபட்ட ஆசையெல்லாம் உள்ள மொனகுற உன் ஊசி குத்தும் பார்வையில ரொம்ப.
சீரியஸா சொல்றேன், செம்ம டேஸ்டா இருக்கு. இதை நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.